என்னோடய பேர் பார்வதி எனக்கு இப்போது பதினெட்டு வயசாகுது நான் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வரேன் குடும்பத்தோடு நாங்கள் சென்னையில் தான் வசிட்டு வரோம் வீட்டுக்கு ஒரே பிள்ளை என் அப்பா ஒரு தொழிற்சாலையில் வேலை செஞ்சுட்டு வர்றார் சம்பளம் குறைவு தான் அதில் தான் குடும்பத்தையே நடத்திட்டு வரோம் எனது அப்பாவின் சொந்த ஊர் விழுப்புரத்திற்கு உள்ள ஒரு சின்ன கிராமம் பல வருடங்களுக்கு முன்பே சென்னையில் விட்டார் ஏனென்றால் எனது அம்மாவிற்கு கிராமத்தில் வாழ பிடிக்கவில்லை அப்பாவின் அண்ணன் தங்கைகள் என அனைவருமே அங்குதான் உள்ளனர் கிராமத்தில் ஏதேனும் விசேஷங்கள் நடந்தால் அப்பதான் நாங்கள் சென்று வருவோம் எனக்கு அப் அம்மாவை விட அப்பாவை தான் மிகவும் பிடிக்கும் அவரும் என் மேல் உயிரையே வைத்திருந்தார் அம்மா என்னிடமும் சரி அப்பாவிடமும் சரி என்றுமே அன்பாக பேசியதே கிடையாது அதுவும் அப்பாவிடம் பேசுவதற்கென்றால் அவருடன் சண்டை போடுவதற்கு தான் இருக்கும் உன் அப்பாவை போய் திருமணம் செய்து கொண்டேனே என்று அடிக்கடி புலம்பிக் கொண்டும் இருப்பார் என் அப்பா இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் மாட்டார் ஏனென்றால் அவர் மிகவும் பொறுமைசாலி எனது அப்பாவின் இத்தனை வருட உழைப்பில் உருவாகியது என்று ஒரு வீடு மட்டுமே இருந்தது அதற்கு மேல் எங்களிடம் வேறு எதுவுமே இல்லை இதை மையப்படுத்தி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அடிக்கடி சண்டையும் நடக்கும் ஒரு நாள் அப்பாவின் கிராமத்திலிருந்து அவருடைய அண்ணன் மகளும் திருமணம் செய்ய இருப்பதால் குடும்பத்துடன் வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார் நாங்களும் இரண்டு நாட்களுக்கு முன்பே திருமணத்திற்கு செல்ல தயாரானோம் போகும்பொழுது அம்மா அப்பாவிடம் அங்கு தெரிந்தவர்கள் இருந்தால் நமது பெண்ணிற்கு பார்த்து திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்தார் அப்பாவும் சரி என்பது போல தலையாட்டி கொண்டிருந்தார் இதை பார்த்து எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது ஏனென்றால் நான் நன்றாக படித்து நல்ல வேலைக்கு செல்லலாம் என்று நினைத்திருந்தேன் பிறகு அப்பாவிடமும் தனியாக இதை பற்றி பேசவும் ஆரம்பித்தேன் அப்பாவும் நீ நன்றாக படித்து முடி பிறகு திருமணத்தை பற்றி பார்த்து கொள்ளலாம் என்றார் அவர் கூறியது எனக்கு சற்று ஆறுதலாக இருந்தது பல வருடங்களுக்கு பிறகு கிராமத்திற்கு செல்வதால் அனைவரும் எங்களை அன்பாக பார்த்தும் கொண்டனர் திருமணத்திற்கு முதல் நாள் அப்பாவின் நண்பரின் மனைவி என்னிடம் என்னை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார் நானும் பொறுமையாக அவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டே இருந்தேன் சிறிது நேரத்திலேயே அவரும் அவரது கணவரும் அப்பாவிடமும் அம்மாவிடமும் பேசிக் கொண்டிருந்தனர் பிறகு அப்பாவும் அம்மாவும் என்னிடம் வந்து அவரின் மகனுக்கு உன்னை பெண் கேட்கிறார்கள் அவரது மகனையும் எனக்கு நன்றாக தெரியும் நானும் பெண் தருகிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டேன் நீ முதலில் படிப்பை முடித்த பிறகு திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்றார் அப்பா எனக்கு என்ன சொல்வது என்றே புரியவில்லை நன்றாக படித்து நகரத்திலேயே ஒரு நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்று ஆசை இருந்தது அது அப்பாவிற்கும் தெரியும் அம்மாவின் தூண்டுதலால் தான் இதையெல்லாம் செய்கிறார் என்பதும் புரிந்தும் போனது எனக்கு இப்பொழுது அம்மாவின் மேல்தான் கோபம் அதிகமாக வந்தது ஏனென்றால் இதே கிராமத்தில் வாழ முடியாமல் தான் அப்பாவை கூட்டிக் கொண்டு நகரத்திற்கு வந்துவிட்டார் இப்பொழுது பெற்ற மகளையே இந்த கிராமத்தில் திருமணம் செய்து வைக்க நினைக்கிறாரே என்று நானும் அப்பாவிடம் பதிலேதும் கூறாமல் அமைதியாக நின்றிருந்தேன் எனக்கு தெரியும் என் அப்பா எனக்காக எதை செய்தாலும் அது நல்லதாகவே இருக்கும் என்று பிறகு திருமணத்தை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்துவிட்டோம் சில நாட்கள் வரை அம்மா அப்பாவிடம் திருமணத்திற்கு என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும் என்று கூறி கொண்டிருந்தார் இதை கேட்கும் அப்பாவின் முகம் சற்று வாடி போகும் அதற்கு காரணம் அப்பா தினமும் வாங்கி வரும் சம்பளத்தில்தான் குடும்பம் நடந்து கொண்டிருந்தது சேமிப்பு என்று எதுவுமே இல்லை எனக்கும் அப்பாவின் மேல் சற்று கோபமும் இருந்தது திருமணத்திற்கு என்று எதுவும் இல்லாமல் திருமணத்தை பேசி முடித்து விட்டார்களே என்று ஒருநாள் அப்பா எனது அம்மாவிடம் தனது நண்பர்கள் துபாய்க்கு வேலைக்கு செல்வதாகவும் அவர்களோடு தானும் செல்லப் போவதாகவும் கூறிக்கொண்டிருந்தார் இதை கேட்ட எனக்கு அழுகையாக வந்தது உடனடியாக அப்பாவிடம் அப்பா நீங்கள் வெளிநாட்டிற்கெல்லாம் வேலைக்கு எதுவும் செல்ல வேண்டாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு திருமணமும் செய்து வைக்க வேண்டாம் வேண்டுமென்றால் நானும் வேலைக்கு செல்கிறேன் தயவு செய்து வெளிநாடுகளுக்கெல்லாம் செல்ல வேண்டாம் என்றேன் அழுது கொண்டேன் அப்பா என்னை பார்த்து சோகமாக நின்று கொண்டிருந்தார் அம்மாதான் என்னிடம் கோபப்பட்டு கத்தினார் உனது அப்பா பிழைத்த பிழைப்பிற்கு நம்மிடம் என்ன உள்ளது இப்பொழுது அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது அதையும் நீ கெடுக்க நினைக்கிறாயா என்று என்னை அடிக்க பாய்ந்தார் அப்பா தான் அவரை தடுத்தும் நிறுத்தினார் பிறகு அப்பா என்னை அழைத்து பாரம்மா அம்மா சொல்வது போல் உனது திருமணத்திற்காக எதுவுமே இல்லை நான் இப்பொழுது வெளிநாட்டிற்கு சென்றால் ஓரளவு சம்பாதித்து உன் திருமணத்தையும் நடத்தி விடலாம் நீயும் படிப்பை முடித்து விடுவாய் உனக்கென்று வரதட்சணையாக எதுவோ ஏதாவது செய்தால்தானே அப்பாவிற்கும் மரியாதையாக இருக்கும் அதனால் நீ கவலைப்படாமல் இரு நான் சீக்கிரமாக வந்து விடுவேன் என்று கூறினார் எனக்கு ஒரு புறம் அவர் சொல்வது சரியாகப்பட்டாலும் மறுபுறம் மிகவும் கவலையாக இருந்தது ஏனென்றால் சிறுவயதிலிருந்தே எனது அப்பாவை பிரிந்து நான் இருந்ததே இல்லை இங்கிருந்து அப்பா கஷ்டப்படுவதை பார்க்கவும் மனமில்லை மனதை கல்லாக்கிக் கொண்டு நானும் அவரின் முடிவுக்கு சம்மதித்தேன் அவரும் சில நாட்களிலேயே வெளிநாடு சென்று விட்டார் அப்பா சென்ற ஒரு மாதம் வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்று கொண்டிருந்தது பிறகு அவரிடமிருந்து பணம் வரத் தொடங்கியது பணத்தை பார்த்த அம்மாவின் நடவடிக்கைகளில் பெரும் மாற்றங்களும் ஏற்பட்டது திருமணத்திற்கு பொருட்கள் வாங்குகிறேன் என்ற பெயரில் பக்கத்தில் இருக்கும் பெண்களை அழைத்து கொண்டு ஊர் சுற்ற கிளம்பி விடுவார் எனக்காக ஒரு புடவை எடுத்தாலும் அவருக்காக இரண்டு மூன்று புடவைகளை எடுத்தும் கொள்வார் அவருக்காக விதவிதமாக அழகு சாதன பொருட்களையும் வாங்கிக் கொண்டார் அப்பாவின் உழைப்பை தண்ணியாக செலவு செய்யவும் ஆரம்பித்தார் எனக்கு இதையெல்லாம் பார்த்து முடியவில்லை ஒரு கட்டத்தில் நானும் அம்மாவிடம் சண்டையிடவும் ஆரம்பித்தேன் கோபப்பட்ட அம்மாவும் இது என் கணவனின் சம்பாதிப்பு உன் கணவன் சம்பாதிப்பதை தான் உன் சம்பாதிப்பது நான் ஒன்றும் செலவு செய்யவில்லை இப்பொழுதுதான் எனக்கு பிடித்ததை வாங்கிக் கொள்கிறேன் அது உனக்கு பொறுக்கவில்லையா என்று கத்தத் தொடங்கினார் இது அப்பாவின் உழைப்பு என்று அவருக்கு புரிய வைக்க முயற்சியும் செய்தேன் ஆனால் அவரோ அதை கேட்கும் மனநிலையில் இல்லை நானும் அமைதியாக இருந்துவிட்டேன் நான் கேள்வி கேட்டது அவருக்கு பிடிக்கவும் இல்லை சில சில நாட்களிலேயே என்னை கல்லூரியிலிருந்தும் நிறுத்திவிட்டார் கல்லூரி சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களையும் மறைத்து வைத்து கொண்டார் நானும் எவ்வளவோ அழுது பார்த்தேன் ஆனால் எதுவுமே பிரயோஜனம் இல்லை திருமணம் செய்து கொள்ளப் போகின்ற உனக்கு செலவு செய்ய செய்து படிக்க வைக்க வேண்டுமா எனவும் கோபப்பட்டார் தொலைபேசியில் அப்பாவும் எவ்வளவோ புரிய வைப்பதற்கு முயற்சியும் செய்தார் ஆனால் அம்மாவோ எதையுமே கேட்கவில்லை நானும் சில நாட்கள் வரை அழுது கொண்டிருந்தேன் அதற்கு மேல் இதுதான் நம் விதி என்று நான் அதை விட்டுவிட்டேன் அவர் அதோடு நின்றவில்லை புகுந்த வீட்டுக்கு சென்றால் சுலபமாக இருக்கும் என்று கடை தெருவுக்கு செல்வதிலிருந்து வீட்டிலுள்ள அனைத்து வேலைகளையுமே என்னையே செய்ய வைத்தார் அவரும் எப்பொழுதும் போல ஊர் சுற்றுவதிலேயே மும்முரமாக இருந்தார் எந்த மாற்றமும் வரவில்லை எனக்கும் அவர் மேல் கோபம் அதிகமாகத்தான் இருந்தது சில சமயம் இவர் இவர் இவர்தான் நமது அம்மாவா அல்லது நான் மாற்றான் தாயின் பிள்ளையா என்று கூட எனக்கு தோன்றும் ஒரு நாள் வீட்டு சாமான்கள் வாங்குவதற்காக தெருவுக்குச் செல்ல நேர்ந்தது அந்த கடையிலும் கூட்டம் அதிகமாக இல்லை நான் கல்லூரி போகும் பொழுது அங்கு உள்ள ஒரு பையன் என்னை அடிக்கடி பார்ப்பதுமாக இருந்தான் நானும் சில முறை அவனை நான் கவனித்தும் இருக்கிறேன் இன்று என்னை பார்த்த அவன் சற்று பதட்டமாக இருந்தான் நானும் ஒன்றும் கூறாமல் பொருட்களை வாங்கி வந்து வீட்டினில் எடுத்து வைத்தேன் அதில் ஒரு கடிதமும் இருந்தது எனக்கும் புரிந்து போனது அது அந்த பையன் வைத்ததாக தான் இருக்கும் என்று அதை படித்து பார்க்க அதில் உங்களை சில வருடங்களாக கவனித்து வருகிறேன் என்னுடைய பெயர் சதீஷ் இந்த கடையை நானும் எனது அப்பாவும் தான் நடத்தி வருகிறோம் எனது தங்கைக்கும் இரண்டு வருடங்களுக்கு முன்பு தான் திருமணம் முடிந்தது உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை உள்ளது செய்து என்னை தவறாக நினைக்க வேண்டாம் இதை விட்டால் உங்களிடம் எனது ஆசையை தெரியப்படுத்துவதற்கு எனக்கு வேறு வழியும் தெரியவில்லை என்று எழுதியிருந்தது இதை பார்த்து நானும் பதட்டமானேன் காரணம் இது மட்டும் எனது அம்மாவிற்கு தெரிந்தால் என்னை உயிரோடு விட மாட்டார் என்பது எனக்கு தெரியும் எனக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை எப்படியும் அந்த இளைஞனுக்கு எனது நிலைமையை புரிய வைத்து மீண்டும் என்னை தொந்தரவு செய்யாமல் இருக்க வைக்க வேண்டுமென்று ஒரு முடிவுக்கும் வந்தேன் அதன்படி அவனை சென்று சந்தித்து பேசிவிடலாம் என்றும் தீர்மானித்தேன் மறுநாள் கடையில் கூட்டம் இல்லாத நேரத்திற்கு சென்று அவனை பேசவும் ஆரம்பித்தேன் முதலில் அவன் என்னை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைந்தான் பிறகு நான் பேச ஆரம்பித்தேன் பாருங்கள் என்னுடைய நிலைமையை உங்களுக்கு தெரியாது எனக்கு ஏற்கனவே கிராமத்தில் திருமணம் முடிவு செய்து விட்டார்கள் இன்னும் இரண்டு வருடங்களில் திருமணம் நடைபெற நடைபெற்றுவிடும் தேவையில்லாமல் உங்களது மனதில் ஆசைகளை வரத்துக்கொள்ள வேண்டாம் என்னையும் தொந்தரவு செய்யாதீர்கள் என கூறிவிட்டு வந்தேன் வரும்பொழுது அவனது முகத்தை பார்க்க அவன் துக்கம் தாங்காமல் அழுது கொண்டிருந்தான் அவனை பார்க்க எனக்கு பாவமாகி போனது அதன் பிறகு அவன் என்னை வந்து எந்த விதத்திலும் தொந்தரவும் செய்யவில்லை என்னை பார்த்தால் கூட தலைகுனிந்து சென்று விடுவான் அதனால் அவன் மேல் மரியாதை சற்று கூடியது நானும் அவனிடம் சகஜமாக பேசினால் கூட சோகமாக விலகிச் சென்று விடுவான் எனக்கு அவன் மேல் அதுவரை எந்த ஆசையும் இல்லை என் என் அப்பாவை நினைத்து நான் கவலையாக இருந்ததற்கு காரணம் நமக்காக வெளிநாட்டில் கஷ்டப்படுகிறாரே என்று எந்த விதத்திலும் என்னால் அப்பாவிற்கு அவமரியாதை வந்துவிடக்கூடாது என்றுதான் நான் நினைத்தேன் அதனால்தான் அப்பா திருமணம் ஏற்பாடு செய்தது பொழுது கூட மறுபேதும் நான் கூறவில்லை இப்படியே நான்கு மாதங்கள் கடந்தும் போனது எனது அப்பாவும் என் திருமணத்திற்கு முன்னேற்பாடாக சில பொருட்களையும் கொஞ்சம் பணத்தையும் அனுப்பி வைத்திருந்தார் இதை பார்த்த அம்மாவும் மாப்பிள்ளை வீட்டாருக்கு தகவல் தெரிவிக்க அவர்களும் நிச்சயதார்த்தம் செய்துவிடலாம் என்று சில உறவினர்களோடு வீட்டிற்கு வந்துவிட்டனர் வந்தவர்கள் இன்னும் இரண்டு மாதத்தில் திருமணம் செய்து வைத்து விடலாம் என்றும் தேதியையும் குறித்துவிட்டு சென்றனர் இது எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது ஏனென்றால் இரண்டு வருடங்களுக்கு பிறகுதான் திருமணம் என்று பேசி வைத்திருந்தனர் ஆனால் திடீரென இந்த முடிவை என்னை கவலை அடைய வைத்தது இது பற்றி அம்மாவிடமும் பேச ஆரம்பித்தேன் அவரோ என்னை இவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் திருமணம் செய்து கொடுத்துவிட வேண்டும் என்று மனநிலையில்தான் இருந்தார் அப்பாவிடமும் பேச அவராலும் அம்மாவை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியவில்லை நானும் நுடிந்தும் போனேன் மாப்பிள்ளை பற்றி எந்த விவரங்களையும் தெரிந்து கொள்ளவும் முயற்சி செய்யவும் இல்லை ஏனென்றால் எனக்கு இந்த திருமணத்திலேயே விருப்பமில்லை அப்பாவிற்காக மட்டுமே நான் சம்மதித்தும் இருந்தேன் திருமண நாளும் நெருங்கிக் கொண்டிருந்தது எனக்கு மீண்டும் ஒரு முறை சதீஷை சந்தித்து பேசிவிட வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது ஒரு நாள் சதீசை காண்பதற்காக அவனது கடைக்கு சென்றேன் அப்பொழுதும் ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லை பிறகு அவனை அழைத்து பேச ஆரம்பித்தேன் பாருங்கள் எனக்கு இன்னும் சில நாட்களிலேயே திருமணம் நடைபெறுவதாக உள்ளது ஏனோ தெரியவில்லை உங்களை சந்தித்து பேச வேண்டும் போல தோன்றியது உங்களது நடவடிக்கையிலிருந்து நீங்கள் நல்லவர் என்பதையும் புரிந்து கொண்டேன் ஆனாலும் என் குடும்பத்தாரை மீறி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது உங்களுடன் பழகிவிட்டு பிறகு உங்களை ஏமாற்றவும் எனக்கு மனம் வரவில்லை நீங்களும் நல்ல பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றேன் அதற்கு அவரும் சோகமாக நீங்கள் உண்மையை சொன்னதே எனக்கு சந்தோஷம்தான் இந்த ஜென்மத்தில் எனக்கு கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் நீங்கள் கவலைப்படாதீர்கள் எனது வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன் ஆனால் நான் உங்களை என்றுமே மறந்துவிட மாட்டேன் எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி நீங்களும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள் என்றார் அப்பொழுதும் கூட அவரின் கண்களில் சிறிதாக கண்ணீர் துளி எட்டி பார்த்தது அதிலிருந்து புரிந்தது சில வருடங்களாக அவர் என் மேல் எவ்வளவு ஆசை வைத்திருந்தார் என்று என்னாலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை கலங்கிய மனதோடே அவருடன் விடைபெற்றும் நான் வந்தேன் எனக்கு திருமணம் நாளும் வந்தது திருமணத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பே நானும் அம்மாவும் கிராமத்திற்கு சென்று விட்டோம் அங்கு கோவிலில் எளிமையாக திருமணமும் நடைபெற்றது எனது அப்பா எனக்காக கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் கொஞ்சம் நகைகளையும் சேர்த்து வைத்திருந்தார் அம்மா திருமணத்தில்தான் எனது கணவரை முதல் முதலில் நான் பார்த்தேன் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகு இல்லை என்றாலும் ஓரளவு தான் இருந்தார் எங்களது திருமணமும் முடிந்து எங்களுடைய இல்லற வாழ்க்கையை நாங்கள் தொடங்கினோம் அம்மாவும் இரண்டு நாட்கள் இருந்துவிட்டு பின்பு வீட்டிற்கு சென்று விட்டார் அப்பா தான் சில சமயம் தொலைபேசியில் பேசிக்கொண்டிருப்பார் திருமணமாகி ஒரு வாரமாகியும் கணவர் எந்த வேலைக்கும் செல்லவில்லை நானும் இதை பற்றி குடும்பாதரிடம் விசாரித்தேன் அவர்களோ இதுவரை அவன் வேலைக்கு எங்குமே சென்றதில்லை ஊரில்தான் சுற்றித் திரிகிறான் என்றார்கள் இது எனக்கு மேலும் கவலை அளித்தது அது மட்டுமல்லாது எப்பொழுதும் தொலைபேசியும் கையுமாக திரிந்து கொண்டு இருந்தார் இரவு நேரங்களில் நான் உறங்கிய பிறகு யாருடையோ பேசியும் கொண்டு இருந்தார் ஒருநாள் அவர் உறங்கிய பிறகு அவரது தொலைபேசியை எடுத்து பார்க்க அதில் பெண்களின் பெயர்களை அதிகமாக இருந்தது நானும் அனைவருடைய அவருடைய தோழிகளாக இருக்கும் என்று விட்டுவிட்டேன் அப்படி இருந்தாலும் கூட அவருக்காக நான் வந்தால் இனிமேல் அதை மாற்றிக்கொள்வார் என்றும் நான் நினைத்தேன் இப்படியாக நான்கு மாதங்கள் திருமண வாழ்க்கை கடந்து விட்டது நானும் கர்ப்பமும் அடைந்தேன் வீட்டில் உள்ள மாமனாரும் மாமியாரும் சந்தோஷம் அடைந்தனர் என்னை நன்றாகவும் பார்த்து கொண்டனர் என்னிடம் எனக்கு பேரந்தான் வேண்டுமென்றும் ஆசையாக சொல்லி கொண்டும் இருப்பார்கள் அம்மாவும் ஊரிலிருந்து என்னை பார்க்க வந்தார் அவரிடம் வளை முடிந்த பின்னர் உன்னை என்னால் அழைத்துச் செல்ல முடியாது அதனால் நீயே அவர்களிடம் சொல்லிவிடு நான் ஊருக்கு செல்லவில்லை என்று இங்கு உன்னை கவனித்து கொள்ள நிறைய உறவினர்கள் உள்ளனர் அங்கு தனியாக உன்னையும் குழந்தையும் என்னால் சமாளிக்க முடியாது என்றார் எனக்கு அம்மாவின் மேல் கோபம் வந்தது தன்னுடைய கடமையை கூட சரிவர செய்ய மறுக்கிறாரே என்று அம்மா சென்ற பிறகு நானும் இதை பற்றி மாமியாரிடம் பேசினேன் மாமியாரும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை உனது விருப்பம் என்றால் இங்கே பிரசவத்தையும் வைத்துக் கொள்ளலாம் என்றார் வளைகாப்பு முடிந்து பிரசவத்திற்கான நேரமும் வந்தது சொன்னது போலவே கிராமத்திலேயே பிரசவத்திற்கான ஏற்பாடுகளையும் செய்தனர் அனைவருமே ஆண் பிள்ளைதான் என்று ஆசையாக இருந்தனர் ஆனால் கடவுளின் கண்களுக்கு வேறு மாதிரியாக இருந்தது எனக்கு முதலாவதாக பெண் பிள்ளை பிறந்தது எனக்கு எந்த பிள்ளை என்றாலும் ஒன்றுதான் ஆனால் என் கணவர் வீட்டாருக்கு இது ஏமாற்றமாகவே அமைந்தது சில நாட்கள் வரை முன்பு போல யாரும் என்னிடம் பேசவும் இல்லை கணவரும் வேலைக்கு செல்லாமல் கிராமத்தில் உள்ள பெண்களிடம் பேசிக்கொண்டு ஊர் சுன்றி கொண்டிருந்தார் நானும் குழந்தை பிறந்தால் இனிமேல் திருந்தி வேலைக்கு சென்று விடுவார் என்று நினைத்தேன் ஆனால் அதேபோல போல எதுவுமே நடக்கவில்லை குழந்தை பிறந்த சில நாட்களிலேயே என்னிடம் ஆசையை தீர்த்து கொள்ள ஆரம்பித்தார் என்னை பற்றி எதுவுமே கவலைப்பட்டதாகவும் தெரியவில்லை இதனால் குழந்தை பிறந்து மூன்று மாதத்திலேயே மீண்டும் நான் கர்ப்பம் இந்த முறையும் மீண்டும் பையன்தான் பிறப்பான் என்று வீட்டில் உள்ளவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர் என்னை பற்றி யாருமே எதுவும் கவலைப்படுவதாக தெரியவும் இல்லை எனக்கும் சில சமயம் அப்பா சரிவர விசாரிக்காமல் என்னை தவறான இடத்தில் திருமணம் செய்து கொடுத்து விட்டாரோ என்று கூட தோன்றும் இரண்டு மாதங்கள் கழித்து ஒரு நாள் அந்த அதிர்ச்சியான செய்தியை அம்மா தெரிவித்தார் அதை கேட்டு என் உலகமே இருண்டும் போனது சிறிது நேரத்திலேயே மயக்கமடைந்து சரிந்தும் இருந்தேன் வீட்டில் உள்ளவர்களும் பதறிப்போய் என்னவென்று விசாரிக்க ஆரம்பித்தனர் நானும் எனது அப்பா வெளிநாட்டிலேயே மரணமடை மாரடைப்பு வந்து இறந்துவிட்டார் என்ற துயரமான செய்தியை தெரிவித்தேன் அவர்களும் பதறி போய் உடனடியாக என்னை அழைத்து கொண்டு அம்மா வீட்டிற்கு வந்தனர் நானும் அப்பாவை நினைத்து அழுது கொண்டிருந்தேன் இரண்டு நாள் கழித்து அப்பாவின் உடலும் வீட்டிற்கு வந்தது அவரின் உடலை கட்டிப்பிடித்து கொண்டு நானும் அம்மாவும் அழுது கொண்டிருந்தோம் என் அன்பான அப்பாவின் மறைவை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை பிறகு அவருக்கான இறுதி சடங்கு நடந்து முடிந்தது இரண்டு நாட்கள் கழித்து மாமியாரினிடம் நீ சிறிது நாட்கள் இங்கே இருந்துவிட்டு வா உனக்கும் சற்று ஆறுதலாக இருக்கும் நாங்கள் செல்கிறோம் என்று கணவருடன் மாமியாரும் சென்று விட்டார் நானும் அப்பாவை நினைத்து அழுது கொண்டிருந்தேன் அம்மாவோ இனிமேல் என்ன செய்ய போகிறோமோ என்று நினைத்து அழுது கொண்டிருந்தார் சில நாட்கள் சென்றது நானும் கணவிடன் என்னை அழைத்து போகும்படி கூற அவரோ இன்னும் சில நாட்கள் இருந்து விட்டு வா வீட்டை சரி செய்து கொண்டிருக்கிறோம் என்றார் நானும் ஒன்றும் கூறவில்லை இப்படியே சில நாட்கள் என்பது சில மாதங்களாகி போனது அப்பா திடீரென இறந்து போனதால் அந்த நிறுவனத்திலிருந்து கொஞ்சம் பணமும் அனுப்பி வைத்திருந்தனர் அதை வைத்துதான் குடும்பமும் ஓடிக்கொண்டிருந்தது எனக்கும் பிரசவத்திற்கான நாளும் வந்தது அருகிலுள்ள மருத்துவமனைக்கு செல்ல கடவுள் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை மீண்டும் பெண் பிள்ளையே பிறந்தது எனது குழந்தையைக் காண என் கணவரும் மாமியார் வீட்டிலிருந்து யாருமே வரவில்லை எனக்கும் புரிந்து போனது அவர்கள் ஏமாற்றமும் கோபமும் அடைந்து விட்டார்கள் என்று அதற்கு நான் என்ன செய்ய முடியும் நானும் சில நாட்கள் கோபம் தணிந்து வந்து வந்து விடுவார்கள் என்று நினைத்தேன் மீண்டும் சில நாட்கள் என்பது இரண்டு மாதங்கள் ஆகியும் போனது அம்மாவும் என்னை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தார் கணவரை அழைத்து அவருடன் சென்றுவிடு என்று அவரின் தொந்தரவு தாங்க முடியாமல் ஒரு நாள் நான் எனது குழந்தைகளை அழைத்துக்கொண்டு கொண்டு கணவர் வீட்டுக்கு சென்றேன் அங்கு சென்று பார்த்த எனக்கு மிக பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது ஏனென்றால் எனது குழந்தை பிறந்த சில நாட்களிலேயே எனது கணவர் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார் நானும் அவரிடம் அழுது புலம்பினேன் ஆனால் எந்த பயனும் இல்லை ஒரு கட்டத்தில் அங்குள்ள ஊர் பிள்ளைகளுடன் முறையிட அவர்களும் கிராமத்தில் இரண்டு திருமணம் என்பது சாதாரண விஷயம் எப்படி இருந்தாலும் உனக்கு தான் முதல் உரிமை இதை பெரிதுபடுத்தாமல் அவனோடு வாழ்ந்துவிடு உனக்கு விருப்பமில்லை என்றால் பிரிந்து விடுகிறோ பிரித்து விடுகிறோம் உனது வாழ்க்கையை தேடிக்கொள் என்பது போல பேசினார்கள் எனக்கு எனக்காக பேச அந்த கிராமத்தில் யாருமே முன்வரவும் இல்லை காரணம் இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு இதுதான் தண்டனை என்பது போல நினைத்தார்கள் என் வாழ்க்கையை கேள்விக்குறியானது பிள்ளைகளின் வாழ்க்கையை நினைத்து பயமாகவும் வந்தது இதற்கு மேல் இந்த கிராமத்து முட்டாள்களோடு பேசி பயனில்லை என்பதையும் புரிந்து கொண்டேன் கணவன் இருப்பதும் ஒன்றுதான் இல்லாததும் ஒன்றுதான் அவன் இனிமேல் என் வாழ்க்கையில் வேண்டாம் என்று முடிவு செய்தும் விட்டேன் நானும் அம்மா வீட்டிற்கு வந்து விட்டேன் சில நாட்களிலேயே அம்மாவின் தொல்லையும் ஆரம்பமானது என்னை வீட்டை விட்டு துரத்துவதிலேயே குறியாக இருந்தார் அவன் எத்தனை திருமணம் செய்து கொண்டாலும் அவனோடு தான் இருக்க வேண்டும் என்பது போல பேசினார் நானும் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுமை இழந்து போனேன் இது அப்பா தன்னுடைய உழைப்பால் கட்டிய வீடு என்னை வீட்டை விட்டு செல் செல் என்று சொல்வதற்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை வேண்டுமென்றால் நீ சென்றுவிடு என்று சண்டையிடத் தொடங்கினேன் அதிகமாக பேசினால் காவல்துறையிடம் சென்று புகார் அளித்து விடுவேன் என்றும் மிரட்டினேன் அம்மாவும் சற்று பயந்துதான் போனார் எனக்கு எங்கிருந்து இவ்வளவு தைரியம் வந்தது என்று தெரியவில்லை ஏனென்றால் அவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன் அதே இதே தைரியம்தான் திருமணம் செய்வதற்கு முன்பு வந்திருந்தால் எனது வாழ்க்கையாவது பிழைத்திருக்கும் ஆனாலும் என்ன செய்வது தாகம் அடங்கிய பின் கிடைக்கும் தண்ணீருக்கு மதிப்பில்லையே சின்னஞ்சிறு குழந்தைகளை வைத்து கொண்டு மிகவும் சிரமப்பட்டேன் ஒரு பக்கம் மனதாலும் மறுபக்கம் பா பணத்தாலும் நான் வேலைக்கு தான் செல்ல வேண்டும் என்று கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டேன் எனக்கு வேலை செய்வதில் பிரச்சனை இல்லை ஆனால் நான் இல்லாதபோது குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டுமே இதை பற்றி அம்மாவிடம் பேசினேன் அவருக்கும் வேறு வழி இல்லை ஏனென்றால் அவர் வேலைக்கு செல்வதற்கு தயாராக இல்லை குழந்தையை பார்த்து கொள்வதற்கு சம்மதித்தார் எனக்கு கிடைக்கும் சம்பளத்தை வைத்து குடும்பத்தை நடத்தலாம் என்று முடிவு செய்தார் ஒரு சில நாட்களிலேயே எங்கள் வீட்டின் அருகில் மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் ஒன்றும் திறந்திருந்தன நானும் அவரிடம் சென்று வேலைக்கு கேட்க அதிகம் படிக்காததால் அங்கு சுத்தம் செய்யும் வேலையே எனக்கு கிடைத்தது சம்பளமும் சற்று குறைவுதான் இருந்தாலும் எங்கள் குடும்பத்திற்கு அது போதுமானதாக இருந்தது இரண்டு மாதங்கள் எந்த பிரச்சனையும் இன்றி சுமூகமாக சென்று கொண்டிருந்தது ஒரு நாள் நான் வேலை செய்யும் இடத்தில் முதலாளி வருவதாக அனைவரும் பரபரப்பாக இருந்தனர் நான் அதை பெரிதாக கண்டு கொள்ளவும் இல்லை எனது வேலைகளை செய்வதிலேயே நான் மும்முரமாக இருந்தேன் அப்பொழுது முதலாளியும் வந்தார் அவரை பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருந்தது காரணம் இரண்டு வருடங்களுக்கு முன்பு என்னை காதலிப்பதாக கூறிய அதே சதீஷ்தான் அவரும் என்னை அடையாளம் கண்டு கொண்டார் எனது நிலைமையை பார்த்து சற்று கவலையும் அடைந்தார் பின்பு என்னை அழைத்து பேசவும் ஆரம்பித்தார் ஏனோ தெரியவில்லை அவரிடம் எதையும் மறைப்பதற்கு தோன்றவும் இல்லை அவரிடம் அனைத்து உண்மைகளையும் நான் கூறினேன் அவரின் முகமும் சற்று கவலை அடைந்தது மறுநாள் என்னை அழைத்த சதீஷ் நான் ஒன்று சொல்கிறேன் தவறாக நினைத்துக்கொள்ள வேண்டாம் நான் இப்பொழுதும் உங்களை தான் நினைத்து கொண்டிருக்கிறேன் நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை உங்களை நான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் உங்களது குழந்தைகளையும் எனது குழந்தைகளைப் போல நான் பார்த்துக்கொள்கிறேன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நமக்காக வேறு குழந்தைகள் எதுவுமே வேண்டாம் ஒரு தயவுசெய்து உங்களின் மேல் பாவப்பட்டு இந்த முடிவை நான் எடுத்துள்ளேன் என்று நீங்கள் நினைக்காதீர்கள் நான் உங்களை மீண்டும் இழப்பதற்கு தயாராக இல்லை எனக்காக இறைவன் கொடுத்த மறு வாய்ப்பாகவே இதை நான் பார்க்கிறேன் நன்றாக யோசித்து நல்ல முடிவாக கூறுங்கள் என்றார் அப்பொழுதும் கூட அதே காதல் அவரின் கண்களில் தெரிந்தது நானும் இது பற்றி இரண்டு நாட்கள் வரை யோசித்தேன் எனது சந்தோஷத்தை விட குழந்தைகளை பற்றி தான் அதிகமாக அதிகம் என நினைத்து பார்த்தேன் எனது அம்மாவைப் போலவே நான் என் குழந்தைகளிடம் நடந்து கூடாது என்றும் நினைத்தேன் அவர்களும் நிச்சயம் ஒரு அப்பா தேவைப்படுவார் என்றும் என்ன நினைத்தேன் சதீஷும் எனது குழந்தைகளிடம் எனது அப்பாவைப் போலவே பாசம் காட்டுவார் என்றும் நம்பிக்கை இருந்தது இரண்டு நாட்கள் கழித்து நானும் சதீஷிடம் திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தேன் அவரும் சந்தோஷம் அடைந்து சில நாட்களிலேயே இருவரும் திருமணம் செய்தும் கொண்டோம் இந்த முறை இறைவன் எனக்கு துரோகம் செய்யவில்லை நான் நினைத்தது எதுவுமே தவறாகவும் இல்லை சதீஷும் என் மேலும் குழந்தைகள் மேலும் அதிகம் பாசமாக இருந்தார் எங்களுக்கும் அதன் பிறகு குழந்தைகள் பிறக்கவில்லை எனக்கு திருமணமாகி நாற்பது ஆண்டுகள் கடந்து விட்டது சதீஷும் என்னை விட்டு சென்றும் விட்டார் எனது அம்மாவை போல இல்லாமல் அவர்களின் விருப்பத்திற்கு எந்த விஷயத்திலும் நான் தடையாக இருந்தது இல்லை இதுவரை அவர்களுக்கும் தெரியாது தாங்கள் என்னுடைய முதல் கணவரின் பிள்ளைகள் என்று இனியும் தெரிய போவது இல்லை இந்த விடியவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் நன்றி வணக்கம்